நம்ம லாஸ்ட் டைம் பேசும்போது it was a close fight. ரெண்டு பேருக்குமே நூறு நூறு சீட் இருந்தது. அஹ் சீமானுக்கு எந்த சீட்டும் இல்லை, விஜய்க்கு எந்த சீட்டும் இல்லை. இன்றைய தேதியில் the million dollar question of this episode, என்ன சீட் வரும்னு நினைக்கிறேன்?
விஜய் ஜெயிப்பாருங்க. ஃபியூ சீட்ஸ் ஃபியூ சீட்ஸ் ஜெயிப்பார்.
He'll convert.
He will convert. ஏன்னா ஏன்னா மொமெண்ட் பதினெட்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் மேலே போயிடுச்சுனாலே உங்களுக்கு கன்வர்ஷன் ஆரம்பிச்சிருக்குங்க.
யார்கிட்ட இருந்த சீட்டை கன்வெர்ட் பண்ண போறாரு?
பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே போகுதுனாலே உங்களுக்கு கன்வர்ஷன் ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
Okay okay okay
okay, so conversion நடக்க ஆரம்பிச்சிச்சு. கன்வர்ஷன் ஓட் டு சீட் கன்வர்ஷன்.
ம்
அது வந்து அப்படியே ஒன்று வரும் உங்களுக்கு. கண் ஜீரோ ஜீரோ கிடையாது அவர்.
ஸோ எல்லா மொமெண்ட்டும் விஜய் கையில தான் இருக்கு. Is not zero.
ஜீரோவும் கிடையாது, ஹண்ட்ரடும் கிடையாது. சில பேர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஹண்ட்ரட் செவன்டின்றாங்க, அதுவும் கிடையாது, ஜீரோவும் கிடையாது. அவர் ஆரம்பிச்சிட்டார். He will start. இப்போ சவுத்துலலாம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி, இந்த ரெண்டு மாவட்டத்தையும்.
ஆக்சுவலி நமக்கு விளவங்கோடில் வந்து கரெக்டான ட்ராக்ஷன் சார்.
ஆமாம்,
அன்னைக்கு நம்ம அன்னைக்கு நம்ம ரொம்ப நேரம் டிபேட் பண்ணிட்டு இருந்தோம், அது கரெக்டாக கரெக்டானு. பட் அன்னைக்கு விளவங்கோடில் வந்து நம்ம கரெக்டான ட்ராக்ஷன்.
இல்லை இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து ஆக்சுவலாக நான் சொல்கிறேன், நான் வந்து நம்ம பேசுறது வந்து என்னன்னா, நான் வந்து எப்படின்னா வந்து I want to see a good contest in twenty twenty six. For a good contest in twenty twenty six, okay, Vijay ஆட்டத்துக்கு வரணும், கேம்பெயின் வரணும். நாகர்கோயில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், கடலூர், சிதம்பரம், இங்கெல்லாம் ஒரு மாநாடு நடத்தணும். திருப்பூர், கோயம்புத்தூர்ல கூட நடத்தணும். அது நடத்தும் போது தான் உங்களுக்கு வந்து இம்பாக்ட் இருக்கும். அப்போ உங்களுக்கு க்ளோஸ் ரேஸ் ஆகும்.